இந்த மூக்கு நுனி என்பது எதை நான் சொல்கிறேன்னா, உதட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நுனி, ஆமாம், அதுதான் மிக மிக முக்கியமானது.
இந்த இடம்.
இப்போ மூச்சு காற்று, கண்ணு, எண்ணங்கள் எல்லாமே ஒன்று தான்,
வேற வேற கிடையாது.
கிடையாது.
சரி.
நீங்கள் உற்று நோக்கினா இந்த மூக்குன்றது ஒரு தராசின் மையத்தண்டு போல இருக்கும்.
ம்.
அப்போ அந்த தராசின் இரண்டு தட்டுகள் இது கண்கள்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணங்களே கண்களில் தான் பிரதிபலிக்கும். அப்போ இதுதான் உங்களுடைய தராசின் முக்கியமான தண்டு. இரண்டு பக்கம் இரண்டு பாத்திரங்கள். இந்த பேலன்ஸ் தான் எண்ணங்களை காமிக்கும். இதுக்காக தான் அந்த வடிவமே அது போல் அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்போது அந்த கண்களுக்கு நடுவில் உள்ள இடத்துக்கு பேர் ஆக்ஞா.
ம்.
சக்கரங்கள்ல ஆக்ஞா அது. அப்போது இந்த மூச்சு காற்றை வைத்து கொண்டு நாம் ஒரு வேலைக்கு கிளம்புறோம்னா அது பொருளாதார வேலையாக இருந்தால் இடது பக்கம் மூச்சு வரதான்னு பார்க்கணும். படிப்பு, ஆன்மீகம் போன்ற விஷயங்களாக இருந்தால் வலது பக்கம் வரதான்னு பார்க்கணும். நீங்கள் உற்று நோக்கினா ஒரு பக்கம் மூக்கு தான் உங்களுக்கு தெரியும், இன்னொரு பக்கம் மூக்கு தெரியாது.
ம்.
அப்போது எந்த பக்கம் தெரியவில்லையோ அதற்கு பேர் சூன்ய பாகம்னு பேர்.
ம்.